இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதையை ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. இந்த கதைக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கு. இந்த கதையை நீங்க முழுசா கேட்டு முடிக்கும் போது இந்த கதை நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும். ரொம்பவே சுவாரஸ்யமான அர்த்தமுள்ள இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊரில் வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். தனது ஊரிலிருந்து தினமும் சரக்கு மூட்டைகளை கொண்டு சென்று பக்கத்து ஊர் சந்தையில் விற்பது அவனது தொழில். இதற்காக மாட்டு வண்டி ஒன்றை அவன் வைத்திருந்தான். ஒரு நாள் அவன் வண்டியில் பூட்டும் மாடு அவனிடம் வந்து, எஜமான், இரண்டு ஆண்டுகளாக நான் உங்களிடம் வேலை செய்கிறேன். ஆனால் நான் செய்யும் வேலைக்கு நீங்கள் எனக்கு சாப்பிட கொடுக்கும் புட்களின் அளவோ மிகவும் குறைவு. தயவு செய்து எனக்கு நீங்கள் கொடுக்கும் புல்லின் அளவை அதிகரியுங்கள் என்றது. மாடு சொன்னதை கவனமாக கேட்ட வியாபாரி, மாடே, நீ கடினமாக உழைப்பது உண்மையே. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் மாடு இருபத்தைந்து மூட்டைகளை தன் வண்டியில் சுமக்கிறது. ஆனால் நீயோ தினமும் இருபது மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறாய். நீ அதிக மூட்டைகளை சுமந்தால் உனக்கு புல்லின் அளவை அதிகரிப்பதை பற்றி யோசிக்கிறேன் என்றான். பக்கத்து வீட்டு மாடு பஞ்சு மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறது என்பதை அறியாமல் இந்த மாடும் அதிக மூட்டைகளை சுமக்க ஒப்புக்கொண்டது. இப்படியே ஓராண்டு சென்றது. மாடு மீண்டும் சென்று வியாபாரியிடம் புல்லின் அளவை அதிகரிக்க கேட்டது. அதற்கு வியாபாரி, மாடே, அதிக பாரம் ஏற்றியதால் நம்முடைய பழைய வண்டி பாதிப்படைந்து விட்டது. எனவே நான் இப்பொழுது புது வண்டி செய்ய சொல்லியிருக்கிறேன். அதற்கு ஆகும் செலவை வேறு நான் பார்க்க வேண்டும். இன்னும் சற்று நாள் பொறுத்துக்கொள், நான் புல்லின் அளவை நிச்சயம் அதிகரிக்கிறேன் என்றான். வேறு வழியின்றி மாடும் ஒப்புக்கொண்டது. புது வண்டி வந்து ஆறு மாதங்களுக்கு பின் மாடு மீண்டும் வியாபாரியிடம் சென்று வழக்கமான கோரிக்கையை வைத்தது. இப்போது வியாபாரி, மாடே, இப்போதெல்லாம் உன்னுடைய வேகம் மிகவும் குறைந்து விட்டது. பக்கத்து ஊருக்கு செல்ல முன்பை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறாய். இதனால் நான் வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் குறைந்து விட்டது. எனவே உனக்கு அதிக புல் தருவது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்றான். கோபமடைந்த மாடு, எஜமான், இந்த புது வண்டியின் பாரம் பழைய வண்டியை விட மிக அதிகம். இந்த கணத்தையும் சேர்த்து இழுக்க வேண்டியதாலேயே என்னால் முன்பு போல விரைவாக செல்ல முடியவில்லை என்றது. அதற்கு வியாபாரி, மாடே, நீ என்ன காரணம் சொன்னாலும் உன்னால் எனக்கு அதிக லாபத்தை பெற்றுத்தர முடியவில்லை. நான் உன்மேல் ஏற்றும் மூட்டைகளின் எண்ணிக்கைகளை வேண்டுமானால் குறைத்து விடுகிறேன். ஆனால் நீ அதிக புல் கேட்காதே என்றான். தன் இத்தனை ஆண்டு உழைப்பும் வீணாகிவிடும் என்று பயந்த மாடு, வேண்டாம் எஜமா, நான் எப்படியாவது வேகமாக சென்று உங்களுக்கு அதிக லாபம் பெற்று தந்து விடுகிறேன் என்று கூறியது. மறுநாள் முதல் மாடு தன் சக்தியெல்லாம் திரட்டி வேகமாக ஓட ஆரம்பித்தது. மீண்டும் முன்பு எடுத்துக்கொண்ட அதே நேரத்திலேயே பக்கத்து ஊருக்கு சென்று வியாபாரியை சேர்க்க தொடங்கியது.
ஆனால் மிக கடின உழைப்பால் ஒரே மாதத்திலேயே நோயுற்று படுத்த படுக்கையானது. வழக்கமாக சாப்பிடும் புல்லை கூட அதனால் சாப்பிட முடியவில்லை. சில நாட்கள் கழித்து வியாபாரி, மாடே, உன்னை நல்ல விலைக்கு ஒருவர் கேட்கிறார், அவரிடம் உன்னை விற்றுவிடப் போகிறேன் என்றான். எஜமான், நான் இப்போது இருக்கும் நிலையில் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. என்னை ஏன் அவர்கள் விலைக்கு கேட்கிறார்கள் என்றது. வியாபாரி அதற்கு, அவர்கள் உன்னை வேலை செய்ய சொல்ல வாங்கவில்லை, உன்னுடைய தோலை எடுக்கவே உன்னை விலைக்கு கேட்கிறார்கள் என்றான். வியாபாரி சொன்ன பதிலை கேட்டதும் மாட்டிற்கு கண்கள் கலங்கின. எஜமா, நீங்க செய்வது அநியாயம். உங்கள் பேச்சை நம்பி நான் மாடாய் உழைத்ததாலேயே நான் நோயுற்றிருக்கிறேன். இல்லாவிடில் நான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்திருப்பேன். நீங்கள் செய்தது துரோகம் என்றது. அதை கேட்ட வியாபாரி, நான் செய்தது துரோகம் இல்லை. ஒரு எஜமானனின் லட்சியம் தன் தொழிலாளியிடம் முடிந்த அளவு அதிக வேலை வாங்கி லாபம் பெறுவது. நான் அதையே செய்தேன். உன்னால் ஐந்து ஆண்டுகளில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தையும் மூன்றே ஆண்டுகளில் சம்பாதித்து விட்டேன். இப்போது உன்னை விற்பதன் மூலம் பணமும் சம்பாதிக்கப் போகிறேன். என்னுடைய அதிக லாபம் பெறும் நோக்கம் நிறைவேற உன்னுடைய ஆசையை மூலதனமாக்கி கொண்டேன். நீ முதல் முறையிலேயே சுதாரித்து கொண்டிருந்தால் தப்பித்திருக்கலாம் என்றான். மாடு தன் முட்டாள்தனத்தை எண்ணி நொந்து கொண்டது. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு நிர்வாகத்தின் நோக்கம் ஊழியர்களிடமிருந்து எவ்வளவு வேலை வாங்க முடியுமோ அவ்வளவு வேலை வாங்குவது. இதற்காக அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளையும் தரலாம். பணியாளர்கள் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.